ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், SR Balu மீன் கடை. நம்மளோட பாருங்கள், இதை வாவுல்னு சொல்லுவாங்க, பசந்தின்னு சொல்லுவாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரை குழம்பு சூப்பராக. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினத்தில் வந்திருக்கு. இது பாருங்கள், தேங்காய் பாறை. ஃப்ரைக்கு வறுவலுக்கு குழம்பு நல்லா டேஸ்ட்டான மீன். பாருங்கள், நாகப்பட்டினம் தான் வந்திருக்கு இந்த மீன். பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு, லைவாக கிடைக்கும் நம்மக்கிட்ட. ஆர்டர் கிடைக்கும். பாருங்கள், ஒயிட் இறால் பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக ஒயிட் இறா வந்திருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சின்ன இறாவும் இருக்குது, நண்டு இருக்குது. ஃப்ரெஷ்ஷான இறா பாருங்கள். இது பாருங்கள், சின்ன இறா ஒயிட்டு, இது பெரிய இறா. இது பாருங்கள், ஊளி, சீலா மீன் சொல்லுவாங்க, ஊளின்னு சொல்லுவாங்க. ஃப்ரைக்கு நல்லா டேஸ்ட்டான மீன், நல்லா சூப்பராக இருக்கும். சீலான்னு சொல்லுவாங்க, ஊளின்னு சொல்லுவாங்க. குழம்புக்கு ஃப்ரைக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல டேஸ்ட்டான மீன். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா நிறையா ஐட்டம் இருக்குது. டூனா பீஸ் பாருங்கள். இது பாருங்கள், மருத்துவ குணம் அதிகமாக உள்ளது. இந்த மீன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். டூனான்னு சொல்லுவாங்க, சூரன்னு சொல்லுவாங்க. நல்ல டேஸ்ட்டான மீன். ஃப்ரை குழம்பு சூப்பராக இருக்கும். வாவல் இருக்குது பாருங்கள். நம்மள்கிட்ட ஹோல்சேல்லையும் கிடைக்கும். கல்யாண ஃபங்க்ஷன் ஆர்டரு இந்த மாதிரி வேணால் நம்மக்கிட்ட மீன்.